நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த 14ஆம் தேதி சித்திரை வசந்த உற்சவ விழா அண்ணாமலையார் திருக்கோயிலில் தொடங்கி இரவு நேரங்களில் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் மகிழ மரத்தை 10 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து 10ஆம் நாளான நேற்று அதிகாலையில் திருக்கோயில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பின்னர் மாட வீதிகளில் வலம் வந்து ஐயங்குளத்தில் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் சூலத்திற்கு பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க குளத்தில் தீர்த்தவாரி வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோயிலுக்குள் வந்த அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தங்க கொடிமரம் அருகே உள்ள சபா மண்டபத்தில் எழுந்தருளியதைத் தொடர்ந்து அண்ணாமலையார் ஆழ்ந்த தியானத்தில் சென்று விட்டார். அப்போது உலகம் முழுக்க உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிருஷ்டி அடையும் விதமாக மன்மதன் அண்ணாமலையார் மீது பாணம் தொடுத்த நேரத்தில் அண்ணாமலையார் தியானம் கலைந்து எதிரே இருந்த மன்மதனை தீப்பிழம்பால் சுட்டு அழித்தார். இந்த நிகழ்வையே மன்மத தகனம் என்று அழைப்பர். மன்மதனை தகனம் செய்த பிறகு அண்ணாமலையார் திருக்கோயிலில் வான வேடிக்கை நடைபெற்றது. தொடர்ந்து அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பக்தர்களுக்கு வலம் வந்து காட்சியளித்தனர். இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.